உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ மக்களவைத் தொகுதியில் மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh. இதற்காக அவர் தாக்கல் செய்துள்ள வேட்புமனுவில் சொத்து மதிப்பு குறித்த பிரமாண பத்திரம் கவனம் ஈர்த்திருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அமைச்சராக இருக்கும் Rajnath Singh தன்னிடம் 3 கோடியே 11 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்து இருப்பதாக தெரிவித்துள்ளார். தன்னிடம் கார் உள்ளிட்ட வாகனங்கள் எதுவும் இல்லை என தெரிவித்துள்ள Rajnath Singh 10,000 ரூபாய் மதிப்புடைய ரிவால்வர் ரக துப்பாக்கியும் 10,000 ரூபாய் மதிப்புடைய இரட்டை குழல் துப்பாக்கியும் கையில் 75,000 ரூபாய் ரொக்கப்பணமும் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ராஜ்நாத் சிங்கின் மனைவியிடம் அசையா சொத்தாக 90,71,000 ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. இதில் 52,50,000 ரூபாய் மதிப்பிலான 750 கிராம் தங்கமும் 9,37,000 மதிப்பிலான 12 அரை கிலோ வெள்ளியும் அடங்கும். இது மட்டுமல்லாமல் 45,000 ரூபாய் ரொக்க பணமும் அவரிடம் உள்ளது. ராஜ்நாத் சிங்கிடம் 3 கோடியே 34 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துக்களும் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சந்தௌலி மாவட்டத்தில் உள்ள 5 கிராமங்களில் 1 கோடியே 47 லட்சம் ரூபாய் மதிப்பிலான விவசாய நிலங்கள் அவரின் பெயரில் உள்ளன. லக்னோ கோமதி நகரில் 1 கோடியே 87 லட்சம் மதிப்பிலான வீடு உள்ளது. ஆனால் Rajnath Singh மனைவியிடம் அசையா சொத்துக்கள் எதுவும் இல்லை. தனக்கு எதிராக எந்த குற்ற வழக்குகளும் இல்லை என தெரிவித்துள்ளார் Rajnath Singh. 5ஆம் கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவுக்கு செல்ல இருக்கும் லக்னோ தொகுதியில் சமாஜ்வாதி கட்சியின் ரவிதாஸ் மெஹரோத்ராவை எதிர்கொள்ள இருக்கிறார்.